செம எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. விஜய் வந்து ஒருத்தருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் மாறனை நல்ல விதமாக பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொல்லும்போது விஜய் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம மாறன் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன விஜய் நான் வரக்கூடாதுன்னு யாருக்கோ ஃபோன் அடித்து சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம விஜய். என்ன மச்சா சொல்கிறீங்க? இல்லைம்மா, என்னை பற்றி யாராவது ஏதாவது நினச்சாங்களே அவங்க முன்னாடியே நான் நிற்பேன், அது மாதிரி எனக்கு ஒரு சக்தி இருக்குது தெரியுமா? சரி வா போகலாமா. எங்கே மச்சான் கூப்பிடுறீங்க? கையில் என்ன வச்சுருக்கீங்க பேப்பரு? இதை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல விஜய். அச்சச்சோ ரொம்பவே பாவம்தான். என்ன விஜய் இப்படியெல்லாம் உன்னோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் என்கிட்ட காட்டுற? சரி வா உள்ளே வந்து நீ தான் எப்போதும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவல்ல, அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. என்ன மச்சான் சொல்கிறீங்க? நான் நடிக்கிறேனா? என்ன பார்த்தா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு அப்பாவி போல் விஜய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாம் உள்ளே ஏதாவது நடிச்சேன்னு வச்சுக்கியேன் ஏதாவது பிரயோஜனமாக இருக்கும், வா உள்ளே போய் பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம். என்ன மச்சான் சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை. அடி வாடின்னு சொல்கிறேன்ல, உன்னோட விஷயம் எல்லாமே இந்த பேப்பரில் இருக்குன்னு. போதும் விஜய், இதுக்காக தான் எல்லாரும் காத்துட்டு இருந்தோம், வரியான்னு சொல்லி நான் வரமாட்டேன் மச்சான் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே தர தரன்னு இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜயை. ஒரு பக்கம் வீரா, ராகவன், கார்த்தி, பிருந்தா பின்னாடி பெரிய படையை வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க ராமச்சந்திரன் வீட்டுக்குள்ளே. உடனே சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. டக்குன்னு ராமச்சந்திரன் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இவ யாருடா அப்படின்னு சொல்லும்போது உன்னோட அண்ணி இல்லையா, மரியாதை கொடுக்க மாட்டியா? நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னால் இந்த ஃபங்க்ஷன்லாம் வந்து கெட்டு போகணுன்னா நினைக்க வேணாம், இங்கே எதுவுமே இல்லை, அதைத்தான் உங்களுக்கு நிரூபிக்கலான்னு வந்திருக்கேன். என்னது எதுவும் இல்லையா? நீ எதை பற்றிடா சொல்கிற? அப்பா நீங்கள் இவளை ரொம்ப நம்புறீங்க, இவ ஆரம்பத்துலேருந்து என்னென்னலாம் பண்ணான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை நிரூபிக்கலான்னு பார்த்தா நீங்கள் வேற ஓவராக நல்லவங்களா இருக்கீங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு தான் இவ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தா, நாங்கள் எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டோம் தெரியுமா இவ நாடகம் ஆடுறான்னு. அது சம்மந்தப்பட்ட பேப்பர் தான் என் கையில் இருக்கு. மாமா இதை நம்பாதீங்க மாமா, இவங்க என் மேலே அபாண்டமாக பழி போடுறாங்கன்னு விஜய் வந்து அவங்க நாடகத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. நடத்து நடத்து என்னென்ன பண்ணுமோ அது எல்லாம் பண்ணு, ஆனால் இனிமேட்டு உன்னால் இங்கே நடிக்க முடியாதுல்ல அப்படின்னு சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து என்னம்மா இங்கே நடக்குது, மாறன் ஒன்று சொல்கிறான், அண்ணா நான் சொல்கிறேன்னா அப்படின்னு வள்ளி இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிற, இவன் நடிக்கிறான்னு உனக்கு தெரியுமா? ஆமாம் தெரியும், ஆனால் என்ன பண்ணுறது, நீ தான் எதையுமே வந்து நம்ப மாட்டியே, நாங்கள் சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக அவங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னியே, இந்த விஷயத்துலையும் அவள் பொய் தான் சொல்லியிருக்கா. விஜய் முன்னாடி நிற்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன். இப்போ கூட ஒன்றும் இல்லை, நடந்ததை சொல்லு. அவள் எப்படி மாமா சொல்லுவா? அவகிட்ட போய் வந்து நியாயமாக தர்மமாக வந்து விசாரிச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த பேப்பரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்கன்னொன்னே பேப்பரை வந்து ஒவ்வொரு பக்கமாக வந்து வாசிக்கிறாங்க. அம்பிகா இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அம்மா நல்லா வந்து இன்னைக்கு சுற்று சுற்றுன்னு சுத்த விட்றாங்க, முடிஞ்சு போச்சு. பெட்டி படுக்கையெல்லாம் ஆல்ரெடி கட்டி தானே இருக்குது, போன வாட்டியாவது பெட்டி படுக்கையை எடுக்கிறதுக்காவது டைமை கொடுத்தாங்க, இந்த வாட்டி அது கூட நடக்காது அப்படின்னு சொல்லும்போது சொந்த பந்தங்களா பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் கார்த்தி தான் என்னோட வீட்டுக்காரர், கார்த்தி தான் என்னோட வீட்டுக்காரர்னு சொன்னான்ல, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இவன் இவ்வளோ நேரமும் வந்து சும்மா தான் உட்காந்துட்டு இருந்திருக்கா. உங்களை ஏமாற்றணும், பிருந்தாவை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு தான் எல்லா ஏற்பாடு திட்டவட்டம் எல்லாம் சிறப்பாக வந்து யோசிச்சுட்டு இருந்தான்னு சொல்லி நம்ம மாறன் வந்து தெளிவுபடுத்துகிறாங்க. அந்த இடத்துல ராமச்சந்திரனுக்கு வந்து பாருங்க கோவம். என்னடி இப்படியெல்லாம் வந்து பண்ணி வச்சிருக்க அண்ணா, அது மட்டும் இல்லைண்ணா இன்னொரு விஷயத்தையும் நான் உனக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக தெரியுமா இவ இந்த வீட்டுக்கு வந்திருக்கா? சரி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா சொத்துக்காக ஆசைப்பட்டு கார்த்தி ஏதோ பொய் சொல்லி ஏமாத்திட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது கூட ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கப்புறமும் இவ இந்த நாடகத்தை வந்து ஆரம்பிச்சா. பிருந்தாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்திருக்கு தெரியுமா? பிருந்தா ஒரு வாட்டி மொட்டை மாடிக்கு போயிட்டு அசந்து தூங்கிட்டு இருந்தாலே நாங்கள் கூட கூட்டிகிட்டு வந்தோமே. ஆமாம், இது எல்லாத்துக்கும் இந்த நடிப்பு ராணி தான் காரணம்னு விஜய் மேலே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து நிரூபிக்கிறாங்க நம்ம மாறனும் வீராவும். சம் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இது எல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டு கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. மாமா நீங்கள் போய் என்னை நம்பாமல் இருக்கிறது தான் மாமா எனக்கு சங்கடமாக இருக்குது. அவங்க எல்லாரும் அந்த பக்கத்தில் இருக்காங்க. கண்மணி அக்காவுக்கு நல்லாவே தெரியும் என்னை பற்றி, அவங்க வேணா சொல்லட்டுமே அப்படின்னு சொன்னோன்னே, மாமா எனக்கு எதுவும் தெரியாது மாமா, இவ பாடு என்னமோ உண்டு, நான் எனக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, இவங்க தான் என்னென்னமோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே கண்மணியை வந்து மாட்டி விடணும்னு அந்த இடத்துல விஜய் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. என்னை மட்டும் மாட்டி விடுறீங்கள, கண்டிப்பாக உங்களையும் நான் மாட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்மணி மட்டும் நல்லவளா இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கா, அது எல்லாமே எனக்கு தெரியும் சரியா, ஆனால் நீ எதுக்காக வந்திருக்கன்னு சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தியா அண்ணா இவ என்ன மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, செந்திலுக்காக தான் இவ்வளவும் இந்த வீட்டில் இவ நாடகம் வந்து போட்டுட்டு இருக்கா, இனிமேட்டு என்ன பண்ண போற அப்படின்னு சொன்னோன்னே வர வழியில் ஏகப்பட்ட தடையெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இங்கே வந்தோன்னே வீராவும் சொல்கிறாங்க. பிருந்தாவும் அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை கூட்டிகிட்டு வராங்க. என்ன ஆச்சு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரனோட நண்பனும் வந்து பேசுகிறாங்க. எனக்கு வேற வழி தெரியல ராமச்சந்திரன், என்ன இவன் அந்த அளவுக்கு வந்து மடக்கிட்டா அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கும் இதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை காட்டி அவன் என்கிட்ட பேசுனா, இந்த விஷயத்தினால தான் நான் உங்கள் வீட்டில் வந்து இது மாதிரிலாம் மாற்றி சொல்ல வேண்டியதாக போச்சு. என்னங்க என்கிட்ட அப்புறமேட்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாம்ல, எப்படி சொல்ல முடியும்? அப்பா உன்னை மட்டும் அவன் ஏமாத்தலை, எங்கள் எல்லாரையும் ஏமாத்தினான். ஆனால் எனக்கும் வீராக்கும் ஆரம்பத்திலே தெரியும் கார்த்தி ரொம்ப நல்லவனு, நீங்கள் தான் இவன் நல்லவன் நினச்சிட்டு பிருந்தாவையும் கார்த்தியும் சேர்த்து வைக்காம இப்படி இருக்கீங்க. சொந்த பந்தங்களா பார்த்துக்கங்க, விஜி யாரு எப்படிப்பட்டவங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் வந்து நிரூபிக்கணும். இவளோட திட்டம் என்ன தெரியுமா? உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நானும் கார்த்தியும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறதுக்காக தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அப்படி பண்ணிட்டா இந்த வீட்டில் முத்துலட்சுமிக்கும் பிருந்தாக்கும் வேலையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமேட்டு பொறுமையாக கார்த்தியோட மனசை மாற்றி இவ இது மாதிரி திட்டம் போட்டிருக்கா.
அது மட்டும் இல்லாமல் சரி அவள் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு இது மாதிரி யோசிச்சிருந்தா கூட சரின்னு சொல்லி விடலாம். ஆனால் இவ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கா? நம்ம குடும்பத்தையே வந்து இல்லாமல் ஆக்கணும்னு அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கா. உங்களையும் சேர்த்து ஏமாத்திருக்கா. விஜி நீ எல்லாம் ஒரு பொண்ணா இந்த விஷயத்தில் போய் ஏமாத்திருக்கேன்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டி, மாமா நீங்கள் கூட இந்த விஷயத்தை வந்து நம்பலைல்ல, இப்போ வேற யாரையாவது கூட்டிகிட்டு வாங்க, ஏன் உங்கள் நண்பனையே வந்து என் கையை பிடிச்சி பார்க்க சொல்லுங்கள், நான் எப்படி இருக்கேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே வீராக்கும் பிருந்தாக்கும் தூக்கி வாரி போடுது. டேய் என்னடா இவ புதுசாக வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கா தெரியலையே, இவன் என்ன புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்கா, டேய் கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது எவனாவது டேய் கார்த்தி நீங்கள் அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது, சரி சரி உன் மேலே நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் இவங்க இன்னமும் வந்து ஏமாத்திட்டு தான் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அவங்க சைடாக இருக்காங்க, அதனால தான் எனக்கு நியாயமே தரல அப்படின்னு சொன்னோன்னே என்ன வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களே, சரி ஓகே, ஆனால் என்னை நம்பாதவங்க இனிமேட்டு இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆமாம் நான் அப்படி தான் வந்து உங்களை ஏமாத்தினேன், எல்லாம் எதுக்காக? கார்த்தியோட சேர்ந்து நிம்மதியாக வாழ்கிறதுக்காக தான். எப்படி இருந்தாலும் நான் தானே வந்து கார்த்திக்கு முதல் மனைவி, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் இடத்த இவ பிடிச்சிக்கணும்னு பார்த்தா அதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சேன். சரி மாமா அந்த வீடியோ ஆதாரத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன், எனக்கு நிதானம் இல்லாமல் வந்து ஆயிட்டாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பேசியிருக்கேன். இன்னொன்று அப்போ இவங்க வீடியோ எடுத்திருக்காங்கன்னா இதெல்லாம் திட்டம் போட்டு அவங்க தானே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி இவங்க என்னென்னலாம் என்கிட்ட கேட்டிருப்பாங்களோ, எங்கள் அப்பாவை பற்றி கூட கேட்டிருக்கலாம், அதுக்கான காரணம் நீங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம், அதை கேட்டுட்டு தான் நான் அப்போ சொல்லியிருப்பேன். இவங்க அவங்களுக்கு தகுந்தாப்புல மட்டும் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா இவ இன்னமும் வந்து நடிக்கிறா, ஏண்டி இன்னமும் வந்து எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நடிப்பியா, இனிமேட்டு உன்னை இங்கெல்லாம் வந்து வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு நம்ம மாறன்லேருந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் என்ன பண்ணுவீங்க, இந்த விஷயத்தில் என்னை யாராலையும் மன்னிக்கவே முடியாது, இனிமேட்டு யாருமே இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாது, மரியாதையாக போங்கடா இங்கேருந்து அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து செமையாக வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விஜய் ஏதாவது ஒன்று அதிரடியாக யோசிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக மொட்டை மாடிக்கு போகிறாங்க.